ஹாய் எவ்ரிவன், இன்றைய தினம் சோசியல் மீடியாக்கள் முழுவதிலுமே ஒரு வைரல் ஆகின ஒரு விஷயம்தான் பார்லமெண்ட் உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் இடையில ஏற்பட்ட அந்த ஒரு முரண்பாட்டு நிலைமை. இன்றைய தினம் அனுராதபுரம் மாவட்டம் ரம்பேவ என்ற பகுதியினூடாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வாகனத்தில் வார நேரத்தில் அதிகாரம் அளிக்கப்படாத எல்இடி லைட்ஸ்களை, விஐபி லைட்ஸ்களை வந்து அவர் பொருத்தி இருந்தார் என்ற காரணத்தினால போக்குவரத்து போலீசாரோட ஒரு வாகனம் வந்து என்ன செய்ய நிப்பாட்டப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க போக்குவரத்து போலீசாருக்கும் யாழ் மாவட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் என்ன செய்ய ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பான வீடியோக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் என்ன செய்யணும் இன்றைய தினம் முழுக்கவும் என்ன செய்யணும் சொன்னா ஒரு வைரலாக என்ன செய்ய பரவி கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய நடவடிக்கைகள் வந்துட்டு போலீசாருடைய செயற்பாடுகளுக்கு முரண்பட்டதாக, போலீசாருடைய செயற்பாடுகளை சட்ட ரீதியான அவங்களுடைய நடவடிக்கைகளை தடுக்கும் விதமாக இருந்ததாக, அந்த விடயங்களுக்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்ற அடிப்படையில் என்ன செய்தாங்கன்னு சொன்னா போலீஸ் ஊடக பேச்சாளர் வந்து என்ன செய்தாங்க கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் அவர் அவரது பேசின விடயங்கள் தொடர்பான விடயங்கள் இன ரீதியான முறுகல்களை உருவாக்கக்கூடிய அளவில் அவர் பேசியிருந்தார் என்றும், அதே போல போலீசாருடைய நடவடிக்கைகளுக்கு அவர் முட்டுக்கட்டையிடும் விதமாக அவர் நடந்து கொண்டார் என்ற விஷயங்களும் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினமே பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல அவருக்கு எதிராக அரெஸ்ட் பண்ணுவதற்கான ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பார்லமெண்ட் உறுப்பினர் கைது செய்வதற்கான ஒரு கட்டளை வந்துட்டு அனுராதபுரம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுடைய நீதவான் வந்து என்ன செய்யறா வழங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்வருகின்ற 11ஆம் தேதி இந்த விடயம் தொடர்பான ஏனைய விசாரணைகளை செய்து நீதிமன்றக்கு அறிக்கையிடும்படியும் என்ன செய்யறார் நீதிபதி கட்டளையிட்டிருக்கிறார். சோ இந்த விடயத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு என்னென்ன விடயங்கள், என்னென்ன குற்றச்சாட்டுகள் அவருக்கு முன்வைக்கப்பட்டிருக்குது, அவருக்கு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன குற்றச்சாட்டுகள், அதுக்குரிய தண்டனைகளாக என்ன தண்டனைகள் இலங்கையினுடைய சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களையும், அதே போல பாத்தீங்கன்னா அவர் அந்த முரண்பாட்டு நிலைமையில நடந்த விஷயங்களை தான் நாங்கள் சுருக்கமா என்ன செய்ய போறோம்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ தொடர்ச்சியா என்ன செய்யுங்கன்னா கண்டினியூவா வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல என்ன செய்யுங்கன்னா முதல் முதலா நீங்க எங்க சேனலுக்கு வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம கட்டாயமா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்றவர் இந்த சர்ச்சைகளுக்கு ரொம்ப பேர் போன ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கிறாரு. அண்மை காலங்களில் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைக்குரிய விடயங்கள்ல வந்துட்டு ஒரு சிக்கக்கூடிய ஒரு ஆளாக, அது வழக்கு நடவடிக்கைகளாக இருக்கட்டும் அல்லது பொதுமக்கள் மத்தியில் இருக்கட்டும், இப்படி பல்வேறு விடயங்களை என்னன்னா அடிக்கடி பேசுபொருளாகக்கூடிய விடயங்களை தரக்கூடிய ஒரு ஆளாகத்தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்துட்டு இருக்கிறாரு. இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இன்றைய தினம் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரம் பகுதியில வந்துட்டு அவர் வந்துட்டு வந்த வாகனத்துல வந்துட்டு ஒரு அதிகாரம் அளிக்கப்படாத அந்த விஐபி எல்இடி லைட்ஸ்களை வந்துட்டு பொருத்தி இருந்த காரணத்தினால போக்குவரத்து போலீசார் ஒரு குழு என்ன செய்யுதுன்னா அவரை வந்து இடைமறிக்கிறாங்க. இந்த இடைமறிச்ச விடயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க இரண்டு பேருக்கும் இடையில கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அது தொடர்பான வீடியோக்கள் என்ன செய்யப்படுகிறா போலீசார் சார்பாகவும் பார்லமெண்ட் உறுப்பினர் சார்பாகவும் என்ன செய்ய எடுக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பாக அந்த விடயத்தின் போது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் என்னன்னு சொன்னா இன்றைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் கூட சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக வந்து மாறி இருக்குது. அது என்னன்னு சொன்னா அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு தமிழ் எம்பி என்றதால தானே என்ன அரெஸ்ட் பண்றீங்க, இந்த தமிழ் எம்பி என்றதால தானே நீங்க வந்து என்ன நிப்பாட்டுறீங்க, ஒரு சிங்கள எம்பியை நீங்க இப்படி வந்து நிப்பாட்டுவீங்களா, இப்படி உங்களால் அவங்கள நிப்பாட்ட மாட்டீங்க, அப்ப தமிழ் எம்பி என்றதுக்காக நீங்க நிப்பாட்டுறீங்கன்னு இந்த மாதிரியான இனங்களுக்கு எதிரான முரண்பாடுகளை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவருக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா தனக்கு வந்து தான் ஒரு விஐபியாக இருக்கிறதால அந்த இந்த லைட்ஸுகளை விஐபி லைட்ஸுகளை தன் வாகனத்தை அவர் பயன்படுத்த முடியும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அதே போல பிரதமருக்கு இருக்கக்கூடிய அதே சலுகைகள் அவங்க எப்படி பார்லமெண்டத்துக்கு போகும்போது இருக்கக்கூடிய சலுகைகள் இருக்குதோ அதே மாதிரி தனக்கும் அந்த சலுகைகள் இருக்குது என்ற விஷயங்களை என்ன செய்யணும் போலீசாருக்கு என்ன செய்யணும் அவர் வந்துட்டு பேசியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் போலீசார் தொடர்பாக நீங்க படிச்சிருக்கிறீங்களா அந்த மாதிரியாக போலீசாருடைய எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைக்காத ஒரு விஷயத்தை என்ன செய்யணும் அவர் செஞ்ச காரணத்தால தான் அவருக்கு எதிராக என்ன செய்திருக்காங்க அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்தில் போலீஸ் சார்பாக அவருக்கு எதிராக இன்றைய தினம் ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டிருந்தது. சோ இந்த வழக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பீனல் கோடினுடைய இலங்கை தண்டனை சட்ட கோவையினுடைய பிரிவு 183 பிரகாரமும் அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா பீனல் கோடுடைய பிரிவு 344க்கு முரணாகவும் இவர் நடந்து கொண்டார் என்ற அடிப்படையில் தான் போலீசார் இந்த வழக்கை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பார்லமெண்ட் உறுப்பினருக்கு எதிராக இந்த வழக்கை வந்து பதிவு செய்யும். அதே போல motor traffic act இந்த போக்குவரத்து விதிமுறைகளை மீறின என்ற அந்த சட்டத்துக்கு கீழேயும் இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. தண்டனை சட்டக்கோவையினுடைய பிரிவு 183ஆம் பிரிவு பிரகாரம் ஒரு ஆள் வந்துட்டு ஒரு பப்ளிக் சர்வெண்டா இருக்கிற ஒரு பகிரங்க சேவையாளர் ஒரு அவருடைய நடவடிக்கைகளை அவர் சட்டத்துக்கு உட்பட்டு அவருடைய கடமைகளை அவங்க செய்யற நேரத்தில் அதுக்கு முட்டுக்கட்டையாக ஒருவர் செயற்பட்டாருன்னு சொன்னா அது இலங்கை தண்டனை சட்ட கோவைக்குள்ள ஒரு குற்றமாக என்ன செய்யப்பட்டா 183ஆம் பிரிவுக்குள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா அந்த குற்றத்துக்காக 3 மாதங்கள் வரைக்கும் ஒரு சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய ஒரு குற்றமாக இந்த விடயம் வந்து என்ன செய்ய சொல்லப்பட்டிருக்குது. அது அந்த அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்துட்டு போலீசாருடைய அந்த நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையிடும் விதமாக நடந்து கொண்டார் அடிப்படையில் தான் இந்த பிரிவுக்கு கீழையும் அதே போல பிரிவு 344ஆம் பிரிவு தண்டனை சட்ட கோவை கீழையும் என்ன செய்யணும் இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. அந்த குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பகிரங்க அலுவலர், அதாவது ஒரு பப்ளிக் சர்வெண்ட், அவங்களுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அவங்க செய்யற நேரத்துல அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக குற்றமுறையான பலோத்காரங்கள், அதாவது கிரிமினல் போர்ஸை பயன்படுத்துறது, ஒரு போர்ஸ் ஒரு அதிகாரமாக அந்த விடயங்களை தடுக்கிறதுக்கு முயற்சிக்கிறது என்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு குற்றமாக என்ன செய்யப்பட்டா பிரிவு 344ல வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த பிரிவின் அடிப்படையில் என்ன செய்யப்படும் சொன்னா அவருக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. இந்த குறித்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுற பட்சத்துல பாத்தீங்கன்னா 2 வருடங்கள் வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு சிறை தண்டனை, அதே போல பாத்தீங்கன்னா தண்டப்பணம் அல்லது இரண்டாலும் என்ன செய்யலாம் சொன்னா தண்டிக்கப்படக்கூடியதாக தான் இந்த குற்றச்சாட்டு பிரிவு 344 ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சோ இந்த ரெண்டு பிரிவுகளின் அடிப்படையில் தான், பிரிவு 183 அதே போல பிரிவு 344 அடிப்படையில் தான் டாக்டர் ராமநாதன் அரச்சுனா போலீசாருடைய நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையிட்டார், போலீசாருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக குற்றமுறையான பலோத்காரங்களை பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் தான் அவருக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகள் என்ன செய்யப்பட்டா போலீசால அனுராதபுரம் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்துட்டு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கு தாக்கல் அடுத்து தான் என்ன செய்யப்பட்டு அனுராதபுரம் மஜிஸ்ட்ரேட்டால வந்துட்டு அந்த நீதவானால பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்துட்டு கைது செய்வதற்கான ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அத்தோடு பாத்தீங்கன்னு சொன்னா கைது செய்வது மாத்திரமல்லாம எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி இந்த குறித்த இன்சிடென்ட் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கணும் என்ற ஒரு கட்டளையும் நீதவானால வந்து என்ன செய்யப்பட்டு சொன்னா கொடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா சமூக செயற்பாட்டாளர் ஓசல ஹேரத் என்பவரால அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியற்றவர் அடிப்படையில் ஒரு மனு ஒன்று என்ன செய்யப்பட்டு சொன்னா இலங்கையினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஒரு ரிட் எழுத்தாணை ஒன்று கோரப்பட்டிருந்தது. அதாவது டாக்டர் ராமநாதன் அரச்சுனா அவருடைய பதவி காலத்தில், அதாவது அவருடைய பதவியில இருக்கும் போது தேர்தலுக்கு முதல் முறையாக அவர் இலங்கையினுடைய அரசு உத்தியோகத்தராக, ஒரு நிர்வாக உத்தியோகத்தராக, வைத்தியராக இருந்து கொண்டு அந்த குறித்த பதவியிலிருந்து சரியான முறையில பதவி விலகாமலே என்ன செய்கிறார், தேர்தலில் வந்து இறங்கி அதில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து தேர்தல் சட்டங்களுக்கு முரணாகுது, பாராளுமன்ற தேர்தல் சட்டத்துக்கு முரணானது அடிப்படையில அவர் தொடர்ச்சியாக அந்த பதவியில இருக்க முடியாது என்ற அடிப்படையில் என்ன செய்யப்படுன்னு சொன்னா ரிட் ஆஃப் குவாவரண்டோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு எழுத்தாணை ஒன்று அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இல்லாமலாக்கணும் என்ற அடிப்படையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதம் 15ஆம் தேதி டாக்டர் ராமநாதன் அரச்சுனா தன்னுடைய இந்த வழக்கு தொடர்பாக தனக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட இந்த மனுவுக்கு எதிராக தன்னுடைய ஒப்ஜெக்ஷன்களை ஃபைல் பண்ணுவதற்கான சந்தர்ப்பத்தை நீதிமன்றத்தில் கேட்டிருந்தார். அதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனவரி மாதம் 31ஆம் தேதி அடுத்த தவணையாக அவருக்கு என்ன செய்யணும்னா வழங்கப்பட்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் பாத்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அரச்சுனா அரச உத்தியோகத்தருடைய கடமைகளை செய்வதற்கு குந்தகம் விளைவிச்சார், முட்டுக்கட்டையாக இருந்தார், அதுக்கு எதிராக பலோத்காரத்தை பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் அவருக்கு எதிராக மஜிஸ்ட்ரேட் கோர்ட் அனுராதபுரத்தின் மூலமாக அவருக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா கைது செய்வதற்கான ஒரு கட்டளை வந்து நீதவானால வழங்கப்பட்டிருக்குது. சோ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அல்லது தொடங்கப்பட்டிருக்கிற அந்த ரிட் மனு தொடர்பான விடயங்களை, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்குவதற்கு தகுதியற்றவர் அடிப்படையில் தொடங்கப்பட்டிருக்கிற அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இன்னும் ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவரும் அரசு அலுவலருடைய நிர்வாக உத்தியோகத்தினுடைய விடயங்களுக்கு எதிராக வந்துட்டு நடக்க முடியாத அடிப்படையில் அந்த வழக்கு தொடங்கப்பட்டிருக்குது. சோ குறித்த வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன விடயங்கள் நடைபெறுதுன்றதை நாங்க எதிர்காலத்துல குறித்த நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையிலும் நடக்கிற வழக்கு நடவடிக்கை தொடர்பாகவும் நடந்ததுக்கு பிறகு நாங்க அந்த விடயங்கள் தொடர்பாக என்ன செய்யலாம்னு சொன்னா பார்க்கலாம். இந்த குறித்து நடந்த இந்த இன்சிடென்ட் தொடர்பாக பாத்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள், அதாவது குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த முரண்பாடு தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல பேசப்பட்ட விடயங்கள், வைத்தியரால முன்மொழியப்பட்ட சில குறித்த வார்த்தைகள், அது அவர் வந்துட்டு போலீசாரை நோக்கி பேசிய சில வார்த்தைகள் என்ற விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல போலீசாருடைய நடவடிக்கைகளுக்கு அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா சம்மதிக்காம அந்த விடயங்களுக்கு அவர் ஒத்துழைக்காம அவருடைய நடவடிக்கை ஒத்துழைக்காம நடந்து கொண்ட அந்த விதம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் வந்துட்டு கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல என்ன செய்யுங்க தெரிவிங்க. அதே போல தொடர்ச்சியா நாங்க என்ன செய்யணும் சொன்னா அடுத்த வீடியோ நாங்க வேறொரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.